உஷாமி அதரத் அவர்கள் சிறிது நேரம் வாழ்த்துறை வழங்குவார்கள் அலஹ்துல்லமீன் மரியாதைக்குரிய அல் மக்தபுல் உஸ்பத்துல் ஹசனாவுடைய ஆறாம் ஆண்டு தொகுப்பாளர் ஹசரத் கிபிலா தாமத்பர்கும் அவர்களே அதே போன்று பக்தபுல் ஹுஸ்னாவுடைய நாசிர் நாசிம் முஹ்தமிம் தலைமை ஆசிரியர் உபைதுல்லா ஹசரத் அவர்களே பெண்கள் பிரிவில் இருக்கக்கூடிய அவருடைய மனைவியார் ஆலிமா அவர்களே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே அன்புக்குரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே விரிவாக பேசுவதற்கான தருணம் இல்லை ஏன்னா அஞ்சரை மணிக்கெலாம் அதில் வர சொன்னாங்க கரெக்டாக ஆறு அஞ்சுக்கு கொடுத்துருக்காங்க என்ன அர்த்தம் மகரி பக்கத்துலேயே இருக்குது நீ மகரி விட மாட்டேன் உன் பள்ளிக்கு போகணும் எனக்கும் ரொம்ப நேரம் எடுத்துடாதன்னு சொல்லியிருக்காங்க எனவே சொல்லக்கூடிய நோக்கம் சுருக்கமாக தான் சொல்கிறேன் அலமதுல்லா இந்த மக்தவுடன் பல ஆண்டுகளாக எனக்கு தொடர்பு இருக்குது தொகுப்பாளர் ஹதரத் சொன்ன மாதிரி என் பேர் எனக்கு மறந்துடும் போலுக்கு என் மதரசாலேயே என்னுடைய மக்தபிலையே என்னுடைய பள்ளியிலேயே பல பேருக்கு தெரியாது என் பேர் என்னான்னு அது எதுக்குன்னு சொல்லிட்டு முடிஞ்சால் கடைசியில் சொல்கிறேன் யதார்த்தவன் பேசுகிற பார்த்தீங்களா அவனை யாரும் கூப்பிடவும் மாட்டானுங்க கடைசியில் சொல்கிறது முதலே சொல்லிட்டேண்ணா சரி விடுங்க எதுக்கு நம்ம பற்றி பேசுறது நல்லது இல்லையே எனக்கு பிரச்சனையாக தான் மைக் பிடிச்சுன்னு சொன்னால் எதார்த்தம் பேசிட்டு போயிருவேன் ஐயோ இவனை என்ன பேசுவானே தெரியலன்ற மாதிரி எடுத்துக்குவாங்க நபி அவர்கள் வாழ்க்கை முழுக்க யதார்த்தமாக வாழ்ந்தார்கள் மாற்று கருத்து யாருக்காவது இருக்கா நபியை விட எந்த பெரிய அசிரத்தும் கிடையாது உலகத்தில் எந்த இமாமும் கிடையாது எந்த சஹாபியும் கிடையாது எந்த நபியும் கிடையாது எந்த ரசூலும் கிடையாது எந்த வலி உள்ளாவும் கிடையாது எந்த அமீரும் கிடையாது எந்த ஹாஜியும் கிடையாது எந்த மீனும் கிடையாது எந்த முஸ்லீமும் கிடையாது இப்படி நான் பேசினேன்னா என் பேர் எங்கது போடுவானுங்க எனக்கு என்னன்னா இந்த ஜால்ரா அடிக்கிறாங்க பார்த்தீங்களா இது சிறுக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா அவன் சுயநலத்துக்காக தான் ஜால்ரா அடிக்கிறான் அவனுக்கும் எவனுக்காக அடிக்கிறான்னு அவனுக்கும் தெரியறது இல்லை அவன் சந்தோஷப்படுவான் எதுக்கு அப்படி வாழணும் ரசூலுல்லா எங்கேயுமே எந்த இடத்துலையுமே யதார்த்தமாக அழகாக வாழ்ந்துட்டு போயிடுவாங்க பசித்தா பசிக்குதுன்னு கேட்பாங்க சரி இயல்பு பாருங்கள் அலமது பல வகைகள் உண்டு இந்த மக்தபோட தொடர்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல ஆண்டுகளாக இருக்குது எனக்கு நடுவராக வந்திருக்கேன் தொகுப்பாளராக வந்திருக்கேன் வாழ்த்துறையில் வந்திருக்கேன் மெஹ்மானாக வந்திருக்கேன் விருந்தாளியாக வந்திருக்கேன் மொஹத்தமீமா ஐ மீன் மும்தகினாக வந்திருக்கேன் மொஹத்தமீன் கோச்சிக்கு போகிறார் அது ரத்து அது நல்லாவே தெரியாதுன்றார் அரபி வார்த்தை தானே நமக்கு எத் எல்லா மொழியும் தெரியும் ஆனால் அரபி மட்டும் தெரியாது இல்லையா எனவே அந்த யார்களே பெரியோர்களே சோர்களே மக்தப் நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க மஸ்ஜிது நடத்திடலாம் ஒரு கமிட்டி எல்லாரும் கொடுத்துருவானுங்க என்ன செய்கிறானுங்க அவனுங்களுக்கும் தெரியாது தொழு நமக்கும் தெரியாது தொழு வைக்கிறவனுக்கும் தெரியாது தொழு வைக்கிறவன் மாரி மீறி பேசவும் முடியாது ஆனால் நல்லா சேரும் புரியல மஸ்ஜிது மக்தபு என்ன காசுக்கு நம்ம கிட்ட இல்லாத காசா ரமலானில் நோம்பு கஞ்சி இருக்குது கோடி கோடிக்கணக்கில் காசு செலவாகுது நமக்கு தவறுன்னு நான் சொல்ல வரல ஏழைகள் ஏழை பிள்ளைகள் அநாதைகள் எத்தீம்கள் விதவைகள் ஏழையாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் பிறந்த எத்தனையோ முல்லி மாக்கள் இருக்கிறாங்க அதெல்லாம் நான் கவனிக்கிறதே கிடையாது இதெல்லாம் மார்க்கம் இல்லையா நம்முடைய பேர் தாங்கி சில ஸ்கூலும் இருக்கும் அதுக்கு நெருக்கவே முடியாது நெருக்க முடியுமா என்னை டிரைவராக கேட்டாங்க அந்த மாதிரி ஸ்கூல்களுக்கெல்லாம் நான் முடிஞ்சா வரேன்னு சொல்லியிருக்கேன் டிரைவருக்கு வேற என்ன பண்றது பெரிய பெரிய பெரும் தாங்கி ஆனால் விளம்பரம் விளம்பரம் பண்ணும் பொழுது குரானை கொண்டு வருவாங்க தஜ்மீதை கொண்டு வருவாங்க தர்த்தியில் கொண்டு வருவாங்க ஹதீஸை கொண்டு வருவாங்க விளம்பரம் பண்ணுறது குரான் ஹதீஸ் தேவை இல்லை ஏழைகளுக்கு சேவை செய்வது தான் அந்த பள்ளிக்கூடங்கள் தேவை மக்தபுகள் தேவை மஸ்ஜிதுகள் தேவை மதர்சாக்கள் தேவை பெரும் பெரும் செல்வந்தர்கள் தேவை எனவே இல் என்பது இரண்டு வகைகள் ஒன்று இல் அல்ல இல்முன் அலல் இசான் அல்ல இல்மு அலல் கல்வ் ஒரு இலம் இருக்குது நாவலை மட்டும் இருக்கும் கல்பில் இருக்காது கல்பில் உள்ள இலம் தான் நமக்கு தேவை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் நான் எத்தனையோ தடவை அதிரட்டை சொல்லியிருக்கேன் ஏன் அதிரட்டை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாமே ஆலிமியை கொண்டு வரலாமே என்னமோனா பொருளாதாரம் தான் பிரச்சனை வேற என்ன வேற என்ன பிரச்சனை இருக்குது தக்குவியத்து இருக்குது தக்குவா இருக்குது இரையச்சம் இருக்குது ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி உஸ்தாத் உஸ்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் சாதாரண விஷயம் கிடையாது அழகா கொண்டு போகிறாங்க ஆனால் கொண்டு போறதுக்கு பொருளாதார தடையா இருக்குது இந்த மாதிரி மாதம் நம்ம ஊக்குவிக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் எங்கேயோ கொடுக்குறோம் என்ன செய்யறான்னு தெரில என்ன பண்ணுறான்னு தெரில நான் பொதுவாக சொல்கிறேங்க எனவே அல்லது நல்லாடியார்களே பெரிய சொல்கிறேன் இலிம் எப்படி இருக்குன்னு சொன்னால் பலன் தரக்கூடிய இலிமா இருக்குன்னு ஒரு சின்ன கேள்வி சொல்லி நான் முடிக்கிறேன் ரெண்டே ரெண்டு கேள்வி தான் ஒரு நபர்கிட்ட கேட்டாங்க ஒருத்தன் அல்லாவோ பயப்படலை நரகத்தை பார்த்து பயம் இல்லை சொர்க்கத்துடைய ஆசை இல்லை எத்தனாச்சு மூணாச்சு சாப்பிட்றது முருதாரை சாப்பிட்றான் எதை சாப்பிட்றான் மையத்தை சாப்பிட்றான் சலா ருக்கு சுஜூத் இல்லாத தொழுக தொழுகுறான் அதே மாதிரி சோதனையான விஷயங்களை விரும்புறான் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா எனக்கு தெரிஞ்சு டாக்டரால பதில் சொல்ல முடியாது அட்வொகேட்டால பதில் சொல்ல முடியாது நீதிபதியால பதில் சொல்ல முடியாது ஏன் உலமாக்கலால பதில் சொல்ல முடியாது அந்த ஆலிமிடத்தில் பதில் சொல்ல முடியும் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியுமா அல்லாவ பயப்படல சொர்க்க விருப்பில்ல நரகத்தை பார்த்து கொச்ச்பி டர்னி பயமே இல்லை சாப்பிட்றது என்ன மையத்து ஜனாசா முருத்தார் பினம் தொழுறது ருக்கு கிடையாது சஜா கிடையாது விரும்புறது சோதனையான பொருளை விரும்புகிறார் இவர் முஸ்லீமா முஸ்லீம் இல்லையா அந்த காலத்து நிறைய உலமாக்கள்கிட்ட கேட்கப்பட்டது பல உலமாக்களால் சொல்ல முடியல அப்போ அனிஃபார் அஹமத்துள்ளாலே சொன்னாங்க உண்மையான வலிவுள்ளான் நாங்கள் என்னது உண்மையான வலிவுள்ளா இதுக்கு பதில் சொல்லாமல் போயிட்டேன்னு வச்சுங்களேன் அநேகம் மகிரீப்புக்குள்ள என்ன தூக்கிடுவானுங்க பள்ளியில் இப்படிலாம் கிறுக்க மாதிரி பேசிட்டு வந்துருக்கா ஆசிரத்துன்னு என்னங்க அல்லாவுக்கு பயம் இல்லைங்க அதுக்கு பதில் என்ன அல்லா அநியாயம் பண்ண மாட்டான் மனுஷன் மாதிரி ஆனால் அல்லாங்க நான் பயப்படணும் புரியுதா புரியலையா மனிதன் அநியாயம் செய்கிற மாதிரி எல்லாம் அநியாயம் செய்ய மாட்டான்ல அநியாயம் செய்யாத அல்லா ஏன் பயப்படணும் நியாயம் தானே செய்ய போறான் இதுதான் பதில் அதுக்கு தானே பதில் தானே சொர்க்கத்துடைய ஆசை இல்லைன்னு அர்த்தம் அல்லாவே கிடைச்ச பிறகு சொர்க்கம் கிடைக்காதா அல்லாதான் எனக்கு ஆசையே தவிர யார் ஆசை இல்லை சொர்க்க ஆசை இல்லை நரகத்துடைய நெருப்புக்கு பயம் இல்லை காரணம் அல்லாவே கிடைச்சிட்டா நரகம் என்ன நரகமுக்கா பாவாரே துவைக்காம கொஞ்சம் புரியுதுங்களா இல்லையா நரகமாக இருந்தால் என்ன சொர்க்கமாக இரு ரப்பு நம்போடு இருக்கின்றான் போடா ஆண்டவன் நம்போடு இருக்கான் அப்படி சரி தொழுவுறுது ருக்கு இல்லை சஜ்தா இல்லை ஜனாதா தொழுகுங்க இருக்கா பல வகத்தில் இருக்கா ஒரு மாதிரி அப்பா குறிக்கல சரி சாப்பிட்றது என்னங்க பிணம் சொன்னேன் ஆ மையத்து யாராவது சாரி பசங்க பேசுகிற மாதிரி தான் பேசுகிறேன் யாரு பிணம் பஹர் பஹர் சி மீனுங்க மீன் பிணமா இல்லையா மீனை பற்றி அவர்கள் சொன்னார்கள் அகுது அதை பிடிப்பதே ஹலாலுன்னு அதற்கு தெரியும் பிடிச்சாவே ஹலாலு தானா வந்தா செத்து ஹராமு செத்து வந்தா ஹராமு பிடிச்சா பிடிச்சு செத்தா ஹலாலு அடுத்த கேள்வி கேட்ட சோதனையார பொருளை விரும்புகிறாரு அதானே யாரு சோதனையான பொருள் மனைவி நம்முடைய பிள்ளைகள் மேரா பேட்டா கோன் ஜாலிம் ஜாலிம்கீவ்னே ஓ புராணி பா மேரா பேட்டா பா தேரா பேட்டா ஜாலிம் ஹோகையா தப்பு சுலும்கா பதிலாக லேனா படையா நம்ம என்ன பண்ணுறோம் நம்ம பிள்ளைங்களை விரும்புகிறோமா இல்லையா இன்னமா அம்மாளுக்கும் வாவுலாதுக்கும் ஃபித்தனா அவ்வளவு ஃபித்னா தானேங்க அந்த ஃபித்னா விரும்புகிறோமா இல்லையா அப்போ உண்மையான உண்மை தாரு எனவே அல்ல வெள்ளடியார்களே பெரியோர்கள் இந்த மாதிரி எளிமை கற்றுக்கொள்ள வேண்டும் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களாம் நரகவாசிகள் நரகத்துக்கு போகும்பொழுது ரெண்டு பேர் அல்லா சொல்வா கடைசியில் நீங்கள் வந்து எங்கன்னா பண்ணுங்க நரகத்துக்கு போங்கன்னு ஒருத்தன் என்ன பண்ணுவான் ஒரே ஓட்டம் ஓடுவான் நரகத்தின் பக்கம் இன்னொருத்தன் திரும்பி பார்த்துட்டே போவான் நம்மள மாதிரி ஆள் போகிறாது திரும்பி பார்ப்பான் அல்லாவை போகிறான் திரும்பி பார்க்குறான் அல்ல ரெண்டு பேரும் பிடிச்சி இழுத்துட்டுவான்ட்ருவான் ரெண்டு பேரும் புடிச்சிட்டு வா கேப்பான் அல்ல நீ என்ன ஒரே ஓட்ட ஓடுற நான் சொர்க்கத்துக்கு போக சொன்ன மாதிரி நரகத்துக்கு தானே போக சொன்னேன் அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா என்ன சொல்லுவான் யாருக்கு ஃபில் கல்வி இருக்குதோ மனதுல இறங்குன இல்மா இருக்குதோ கல்வியா இருக்குதோ அவன் சொல்லுவான் காலம்பூரா உன் பேச்சை கேட்கலையா அல்ல காலம்பூரா உன் பேச்சை கேட்கல ஒரே ஒரு கடைசி கட்டல சொல்லியிருக்க நரகத்துக்கு போடான்னேன் ஒரே ஓட்டம் இப்போ அது கேட்கலாமேன்னு ஓடினேன்னா எல்லாம் சந்தோஷப்பட்டுந்த சொர்க்கத்துக்கு போ இன்னொருத்த என்ன பண்ணா திரும்பி திரும்பி பார்த்துட்டு போனான்ல அவனை கேட்பான்லாம் ஏன்டா திரும்பி திரும்பி பார்த்த எதாவது மாற்றம் வராதா நீ சொன்னதில் மாற்றம் வராதா இந்த அறிவை அங்கே பயன்படுத்துது நம்ம பயன்படுத்துகிறோம் ஒருத்தரை அழிக்க ஒருத்தரை ஒழிக்க மை அச்சா ஹூக்கி இன்னைக்கி இன்னும் அச்சாரிப்பா இந்த மறு தூச்சு பயில மருங்கா இதுதான் அங்கே வாழ்க்கை ரசூல்லா காலம் முழுக்க அப்படின்னு நினைக்கல அபூஜகளுக்காக துவா செஞ்சிருக்காங்க ரசூலுல்லா தெரியுமா உமர் அல்லது அபுதர் ரெண்டு பேரில் யாராவது யாருக்காவது ஹிதாயத்து கொடுன்னு நல்லா விட்ட கேட்டிருக்காங்க அப்படிப்பட்ட ரசூலுல்லா நம்முடைய தாலீமுக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார்கள் எனவே அல்ல நல்லடியார்களே பெரியோர்களே நாம் என்ன மாதிரி ஏழ்மை கொடுக்கணும்னா குழந்தைகளுக்கு பாருங்கள் சிறார்கள் எப்படி ஓதுறாங்க பாருங்கள் எத்தனையோ துவாக்கள் எத்தனையோ சூறாக்கள் நமக்கு தெரியாது மா தர்ஜுமா தர்ஜுமாவுடன் அவங்க ஓதுகிறாங்க அப்படிப்பட்ட ஒரு இழ்மை எல்கேஜிலே இருந்து நாம் கொடுக்கணும் அதுக்கு தான் இந்த மாதிரி மக்தபுல் அல் உஸ்மத்துல் ஹசனா போன்ற ஒரு மதரசாக்கள் முன் உதாரணமாக இருக்கிறது எனவே அல்லாஹு தாலா இந்த மதரசாவுடைய மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் குறிப்பாக உஸ்தாத் பெருந்துகைகளுக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் நல்ல ஈழ்மையும் இல்மை நாஃபியையும் நிரந்தரமான பறக்கத்தையும் இந்த நிறுவனம் நிரந்தரமாக தொடர்ச்சியாக ஆலிமியத்துவரை போக வேண்டும் என்று துவா செய்தவனாக என்னுடைய சிற்றுறையை வாழ்த்தி முடிவு செய்கின்றேன் ஆமீன் வாஹரு அலமதுல்ல ரபிள்ள அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து அதிரத்தை ஒரு வார்த்தை புரிகிறதுக்கு தனியாக ஒரு எழும தேவை ஜெல்லாவுக்கு முன்பாக விஜயா